வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். கர்மா அப்படிங்கிறதுல நிறைய கேள்விகள் இருக்குது. நான் வந்து பிரச்சனை நிறைய எனக்கு இருக்குது. இந்த பிரச்சனை எப்போ வந்தது? இன்னைக்கு கொண்டு வந்த பிரச்சனையா? இல்லை. நேத்தி வந்த பிரச்சனையா? இல்லை. இதற்கு முன் காலகட்டங்களில், அதாவது போன ஜென்மத்தில் அந்த கர்மா என்னோட பயன் இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்களா? அதுவும் கிடையாது. கழிந்த வருடங்களில், அதாவது ஒரு பத்து வருஷம் உங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னா அந்த பத்து வருஷத்துல நீங்க பண்ண செயல்கள் அப்படிங்கிறது என்னதுன்னு பாருங்க. அதுதான் அந்த கடைசி ரெண்டு வருஷங்களை நம்மளை போட்டு அழுத்துது. எல்லாருக்குமே அதுதானா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ரவுண்டு சர்க்கிள் அப்படின்னா நடுவில் ஒரு கல் எடுத்து போட்டுட்டோம் நம்ம. இந்த திருப்பி வட்டத்துக்குள்ளே வரும்போது இன்னொரு கல்லை தாண்டும் போது எனக்கு உங்க ஒரு தடை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அது நான் எடுத்து போட்ட என்னுடைய கர்மா அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நான் பயணம் செய்யக்கூடிய வாழ்க்கை பாதையில் எந்த கல்லையும் எடுக்காம, எந்த கல்லையும் நகர்த்தாம, யாருக்கும் ஒரு துன்பம் இழைக்காம, நான் ஒரு கல் எடுத்து போடும்போது அங்கே ஒரு செடியிலையோ ஒரு எறும்புலையோ ஏதோ ஒரு ஜீவராசி மேலே பட்டு அது அழியக்கூடியோ இல்லைன்னா அது தன்மையை இழக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதோட பலனை நான் அனுபவிப்பேனா கண்டிப்பாக அனுபவிப்பேன். முன்னோர்கள் வெளியில போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சர்க்கரையோ கொஞ்சம் மண்டவலமோ எடுத்து ஒரு ஓரமாக போட்டுப்பாங்களாம். என்னன்னா நம்ம போகிற பாதையில் அந்த ஜீவராசிகள் வாழும், அதை நம்ம மிதிக்காம பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தன்மை. அதை பார்த்து விட்டு அதை தாண்டி இல்லைன்னா அதோட வழியில நம்ம போகாம அந்த கர்மாவை நம்ம சுமக்காம நடப்போமா, அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள். இன்னைக்கு நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நிறைய செஞ்சிருப்போம். எனக்கே தெரியாது, நான் எதையா பண்ணியிருப்பேன், அது என்னுடைய கர்மா தாக்கம் இருக்குமானா கண்டிப்பாக தாக்கம் இருக்கும். என்னால் அதை உணர முடியுமானா உணர முடியும். அதை வந்து அக்ஷயலக்ன பத்ததியில ரொம்ப அழகாக நம்மளுடைய Podhuvudaimoorthy சார் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கர்மா என்னது அப்படிங்கிறத ALP ஜோதிடத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ எல்லாருக்குமே குழந்தைகள் எல்லாருக்குமே மறதி அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் அதை மறக்கிறாங்க? இப்போ நீங்கள் குழந்தைகள்கிட்ட ஒரு உதாரணமாக ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு என்ன வயசாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்கன்னா அவங்களுக்கு மறக்கக்கூடிய தன்மைகள், அச்சச்சோ மறந்து போச்சே அப்படிம்பாங்க. இந்த குழந்தைகள்கிட்டயே சொல்லிட்டு ஒரு தீப்பெட்டி எடுத்துட்டு வாமான்னா அங்கே ஓடி போயிட்டு அம்மா நீங்கள் என்ன சொன்னீங்க நான் மறந்துட்டேன் அப்படிம்பாங்க. இயற்கையிலேயே அவங்களுக்கு நிகழக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். அந்த மூணாம் பாவகம் சொல்லக்கூடியது நம்ம ஜாதகத்துல சிரவண சக்தின்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு கேட்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அங்கே சரியா இருக்காது. அதனால தான் அவங்க ஒரு செயலை கேட்கும்போது அது மறக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அவங்களுக்கு இங்கே அமையுது அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போது இங்கே மறக்கிறோம் அப்படின்னா இங்கே நமக்கு சரியில்லைன்னு அர்த்தம். இந்த லக்னம் அப்படிங்கிறது உடல்ல முதல் பாவகம்னு சொல்லலாம். என்னுடைய எஞ்சான் உடம்புக்கே சிரசே பிரதானம்னு சொல்லுவாங்க. அந்த சிரசு அப்படிங்கிறது நம்மளுடைய சிந்தனை, நம்ம சிந்திக்கக்கூடியது. அந்த சிந்தனைகள் நம்ம கண்ட்ரோலில் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இது குழந்தைகளுக்கு இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகளை கேட்கக்கூடிய விதமாக அதை சொல்லணும். இன்னைக்கு குழந்தை படிக்கலையா உடனே ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துடணும், அது படிக்க மாட்டேங்குது, இல்லை இல்லை அதோட தன்மை என்னன்னு தெரிந்து கொண்டு அந்த தன்மையில அந்த குழந்தையை வழிநடத்தி செல்வது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ பொதுவாக ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் பாவகம் அப்படிங்கிறது அந்த குழந்தைகளுக்கு சரியாக இருக்காது. அதனால தான் கேட்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு சரியில்லை அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த முயற்சி, அந்த மூணாம் பாவகம், அவங்களுடைய கவனம் சிதறுதல் அப்படிங்கிறதே அவங்களுக்கு அதுதான். இப்போ இதற்கு நிறைய மந்திரங்கள் அப்படிங்கிறது சொல்லணும். இப்போ வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி சஷ்டி கவசம், வெள்ளிக்கிழமை வந்து சகஸ்ரநாமம், வியாழக்கிழமையும் சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், ருத்ரம். சிவன் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா ஏதாட்டி ஒரு மந்திரங்கள் அவங்க சொல்கிறத கேட்பாங்க. தீபாரண டைம் போயிட்டு அங்கே நின்று முழு மந்திர ஒலிகளை கேட்டுட்டு அந்த சப்தம், ஒலி, மணி அடிக்கிற சப்தத்தை நம்ம கேட்பாங்க. இன்னைக்கு எத்தனை வீடுகள்ல அந்த மணி அடிக்கிறாங்க, அந்த கவனம் எத்தனை பேருக்கு இருக்குது? ஒண்ணுமே இல்லை. இது ஒரு பரிகாரமாகவே எடுத்துக்கோங்க. விளக்கேற்றும் போது அந்த குழந்தைகளை மணி ஓசையை கேட்க சொல்லுங்க. அந்த மணி அடிக்கும்போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்மளுடைய எண்ணமும் சிந்தனையும் கரெக்டாக இருக்கணும். இங்கே மணி அடிக்கணும், சப்தம் கேட்கணும், கை ஆடக்கூடாது. அது ஒரு பரிகாரமானா கண்டிப்பாக பரிகாரம். சின்ன குழந்தைகளுக்கு சின்ன மணியாக வாங்கி கொடுத்து இதை நீ அடி, விளக்கேற்றும் போது அடி, சாலம்பர அடி, சாயந்தரம் அடி அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லுங்க. அவங்களுடைய கவனம் அப்படிங்கிறது ஒரு நிலைப்படும். கவனம் அப்படிங்கிறது நம்ம தலையிலேருந்து வரும். அந்த மணி ஓசை கேட்க கேட்க அந்த குழந்தைகளுக்கு மனம் ஒரு நிலைப்படுமானா கண்டிப்பாக ஒரு நிலைப்படும். நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு பரிகாரமாகவே சொல்லப்படுறது இந்த மணி அடிக்கிறது. மணி வாங்கி கட்டுங்க கோவில்லன்னு. எதற்காக மணி வாங்கி கட்டணும் கோவில்ல அப்படிங்கிறது அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறோம். ஸோ குழந்தைகளுடைய கவனம் சிதறுதல், குழந்தைகளுடைய தன்மைகள், அந்த நம்ம என்ன செய்கிறோம்னு தெரியல, ஒரு வேகத்தில் செய்யக்கூடியவங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் ஒரு சின்ன மணியாக வாங்கி அதை அடிக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிகாரமாக அது அமையும். அக்ஷய லக்ன பத்ததியில் எல்லா மாசமும் ஜோதிட வகுப்பு ஆரம்பிப்பாங்களா? எல்லாருக்குமே அதை பயன்படுமா? நிறைய நண்பர்கள் அங்கே படிப்பாங்களா? கண்டிப்பாக. ஒரு வகுப்பில் அப்படிங்கிறது இத்தனை நண்பர்கள் அப்படிங்கிறது படித்து பயன் பெறுகிறார்கள். ஏன் படிக்கிறாங்க ஜோதிடத்தை? அது அவங்களுடைய ஐந்தாம் பாவகம். என்ன அஞ்சாம் பாவகம், என்ன அதில் கிடைக்க போகுது? ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம், நம்மளுடைய குலதெய்வ அமைப்புன்னு சொல்லுவோம், என்னுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கக்கூடிய காலம் தற்போது அவங்களுக்கு அந்த ஜோதிடத்தின் மூலமாக கிடைக்குது. அதுக்காகத்தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது சில நண்பர்கள் படிக்க வராங்க. எனக்கும் என்னோட ஐந்தாம் பாவகத்தை தெரிஞ்சுக்கணும் ஒரு விருப்பம் உள்ள நண்பர்கள் கண்டிப்பாக அக்ஷய லக்ன பத்ததி அடிப்படை வகுப்பில் இணைந்து பயன்பெறலாம். யாருக்கெல்லாம் படிக்க விருப்பம் இருக்குதோ கண்டிப்பாக படித்து பயன்பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்க கையில்.